அனைவருக்கும் வணக்கம். பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு பாலா பேசும்போது நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Maruti Ertiga 2013 ZTI top model வண்டி. AC, power steering, power window, air bag, ABS, alloy வீல்ஸோட ஒரு சூப்பரான வண்டி பாருங்கள். நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க. ஃபேன்சி நம்பரோட 3600. இன்டீரியர்லாம் உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கும். சூப்பரான வண்டி, சூப்பர் கலர் சார். அதேமாதிரி லெதர் நல்லா சீட் கவர் புதுசாக போட்டுக்கிறாங்க. டாப் ஏசி வந்துடும். 8 பேர் அழகாக ஜம்முன்னு போகலாம். நல்ல மைலேஜ் தர வண்டி. 18 to 20 தாராளமாக கிடைக்கும். 7 சீட்டர் வெஹிக்கிள் நல்ல மைலேஜ் வர வண்டி. சேஃப்டி டபுள் ஏர் பேக் வந்துடும். ஸ்டேரிங் கண்ட்ரோல் எல்லாமே இருக்குது. கிலோமீட்டர் பார்த்துங்க, 176 company service record, screen touch with reverse கேமராவோட. மைலேஜ் சூப்பராக இருக்கும் சார். இன்டீரியர் அவுட்லுக்கு தெளிவாக இருக்கும். இன்ஜின் வந்து 100%. வண்டி எடுத்தால் இப்போதைக்கு எந்த ஒரு செலவும் இல்லை. எஃப்சி 2028 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸும் லைவில் இருக்கிற வண்டி. இன்டீரியரில் வேணால் பாருங்கள், உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கும். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், 5 ரூபாய்க்கு மேலே தான் சார். 5.50, 5.75 ரூபா. ஏன்னா ஜெட்டிஐ எல்டிஐ வச்சிங்கன்னா 5 ரூபாய்க்கு மேலே தான் கேட்குறாங்க. விடிஐயும் கிடையாது, ஜெட்டிஐன்னு சொல்ல டாப் மாடல் வண்டி. ஏர் பேக்கு, ஏபிஎஸ், அலாய் வீல்ஸோட வந்துடும். டென்ஷனே வேண்டாம். ஒரு சூப்பரான வண்டி. ஒரு 7 சீட்டர் வெஹிக்கிள் ஒரு நல்ல வண்டி தேடிங்கிறவங்க இந்த வண்டி சூட்டபுளாக இருக்கும், எடுத்துங்க. கஸ்டமர் ப்ரைஸ் வந்து 5.25 ரூபா கேட்டுங்கிறாரு. உங்கள் பாலா கார்ஸில் நம்மளோட சப்ஸ்கிரைபர் கோசம் வெறும் 4,95,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணிட்டு வாங்க. புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னே இருக்கும். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே பெஸ்ட்டு லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு இது. நீங்கள் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.